ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. அதாவது இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, அதுவும் வளர்பிறையில் வர வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நிறைய சகோதரிகள் வந்து வளர்பிறையில் வந்து நம்ம இந்த விஷயம் செய்யலாமா, தேய்பிறையில் செய்யலாமான்னு இப்படி கேட்குறீங்க இல்லையா? வளர்பிறை வியாழனில் வந்து ஒரு சில விஷயங்கள் நீங்கள் செய்கிறதுங்கிறது பல அற்புதங்கள் வந்து நமக்கு நடத்தி காட்டும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறதுனா, பணம் சம்மந்தப்பட்ட விஷயமாகட்டும், கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க இல்லையா, நீங்களாம் இந்த வளர்பிறை வியாழனில் இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் போது நல்லாவே வந்து பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். பல விஷயங்களுக்கு நீங்கள் என்ன நினச்சி ப்ரேயர் வச்சாலும் இந்த வளர்பிறை வியாழன்கிறது ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் வந்து கொடுத்துருன்னு சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி இந்த வளர்பிறை வியாழனில் இன்றைக்கே நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்னாடி நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் வராகி அன்னையோட அருமையான ஒரு தரிசனத்தை நீங்கள் பாருங்கள். தீப ஒளியில் இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்களே, இது அவங்க வீட்டு தீப ஒளியில் அன்னை வந்து காமிச்சு கொடுத்துருக்காங்க சிஸ்டர் முகத்தை அப்படின்ற மாதிரி அவங்க அனுப்பியிருக்காங்க. இது பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சாதாரணமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் கொஞ்சம் கூட உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா அப்படியே அம்மாவோட அந்த கண், மூக்கு, அந்த துவாரங்கள் எல்லாம் கூட அப்படியே அக்யூரேட்டாக வந்து தெரிகிற மாதிரி இருக்குது. நல்லா ஷார்ப்பாக தெரிகிற மாதிரி இருக்கும். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா. இப்போ நான் உங்களுக்கு அதை ஜூம் பண்ணி காமிக்கிறேன், நீங்களே இப்போ பாருங்கள் உங்களுக்கு எப்படி டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறது. இங்கே பார்க்குறீங்கல்ல, இதில் வந்து ரெண்டு கண் அப்படியே திறந்துருக்கு, அந்த மூக்கெல்லாம் வந்து அப்படியே வந்து தெரியுது. நான் இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு நல்லாவே ஜூம் பண்ணி காமிக்கிறேன், அதையும் வேணால் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதில் அக்யூரேட்டாக வந்து தெரியும். அந்த ரெண்டு கண்கள் திறந்து அந்த மூக்கெல்லாம் வந்து தத்ரூபமாக வந்து தெரியும் அந்த தீபத்துக்குள்ளே. உங்களுக்கு வந்து பார்க்கும்போது நல்லாவே தெரியுது சிஸ்டர் அப்படிங்கிற ஒரு ஹாப்பி கிடச்சதுன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு எஸ்ன்னு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் தொடர்ந்து பல சித்தர்கள் குறிப்புகள், பல அனுபவபூர்வமான விஷயங்கள் நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறவங்களுக்கு ரொம்பவுமே நன்றி. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி கொடுங்க, ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. இந்த வளர்பிறை வியாழக்கிழமைங்கிறது ரொம்பவுமே சக்தி வாய்ந்த ஒரு விஷயம்னு சொல்லியிருந்தேன். அதாவது பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நீங்கள் முயற்சி செய்யலாம், வேலை கிடைக்கணும், ஒரு நல்ல உத்தியோகம் அமையணும், அரசு சம்மந்தப்பட்ட பணியில் போகணும், கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் போகணும், இப்படியெல்லாம் நினைக்கிறவங்க ஒரு ஒரு வளர்பிறை வியாழக்கிழமையிலையும் வந்து நீங்கள் செய்கிற விஷயன்றது அது அப்படியே வந்து சக்ஸஸாக வந்து உங்களுக்கு கொண்டு போயிடும். அதுவும் குரு பகவானுக்குடைய வியாழக்கிழமை. குரு பகவான்கிறது உங்களுக்கு தெரியும். குரு பகவான் வந்துட்டு எல்லா கிரகங்களுக்குமே வந்துட்டு ராஜ அதிபதிய ராஜயோக அதிபதினு சொல்லுவாங்க அவரை. அந்த குரு பகவானோட ஆசீர்வாதம் இருந்துருச்சுன்னா நமக்கு ராஜயோகன்றது எங்கே இருந்தாலும் நமக்கு கிடைக்கும். நீங்கள்லாம் வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக வந்து செய்யலாம். அதாவது இன்றைக்கி வியாழக்கிழமை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க, வளர்பிறையில் இன்றைக்கி வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க, உங்கள் மனசில் ஏதாவது ஒரு வேண்டுதல் நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் உடனே வந்து இந்த விஷயத்த வந்து பண்ணுங்கள். உங்கள் வீட்டு பக்கத்தில் நவகிரக சன்னதி இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனே அந்த கோவிலுக்கு போயிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு குரு பகவானை சுற்றி ஒரு ஏழு சுற்று சுற்றி வாங்க. ஏழு சுற்று சுற்றி வந்துட்டு மனசார வந்து அவர்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கோங்க.
ப்ரேயர் பண்ணிவிட்டு மஞ்சள் வஸ்திரம்னு சொல்லுவாங்க, மஞ்சள் துணி தெரியுங்களா உங்களுக்கு? உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிற அதை நீங்கள் பாருங்கள். பிக்சரில் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி மஞ்சள் துண்டு அந்த மாதிரி இல்லைன்னா உங்களால் முடிஞ்சால் மஞ்சள் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம், மஞ்சள் ஷர்ட் எடுத்து கொடுக்கலாம். ஜென்ஸுக்காக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பெண்களாக இருந்தாலும் இல்லை குழந்தைக்காக இருந்தாலும் யாரோ ஒருத்தருக்கு வந்து மஞ்சள் கலர் துணி வந்து தானம் பண்ணுறதுங்கிறது வளர்பிறை வியாழனில் தான் இதை நீங்கள் செய்யணும். அது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்படி வந்து வளர்பிறை வியாழனில் இந்த மாதிரி பொருட்களை வந்து நம்ம தானம் கொடுக்கறதுங்கிறது, நீங்கள் அது எந்த விஷயம் வந்து தடையாக இருக்குது அப்படின்னு நினச்சி இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சாலும் அதுவே வந்து உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுத்துரும். நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணுறீங்க, இல்லை சாதாரணமாக வேலை கிடைக்கணும், ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கணும், பணம் கிடைக்கணும், செல்வ செழிப்போடு இருக்கணும், பணத்தில் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் கொஞ்சம் முன்னேறணும், எனக்கு இப்போ இருக்க வருமானம் வந்து பத்தாது, ஸோ நான் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு வளரணும்னு நினைக்கிறேன், எனக்கு அதற்குண்டான வருமானம் வந்து ஜாஸ்தி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை வளர்பிறை வியாழனில் செய்யும் போது நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தான தர்மங்கள் செய்யலாம். தானங்கிறது உங்களுக்கு அன்னதானம் வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தாலும் ஒரு பெரிய புண்ணியம் தான். நீங்கள் அந்த ஒருத்தருக்கு செய்யறதுங்கிறது வளர்பிறையில் குரு பகவான் அதை பல மடங்காக உங்களுக்கு வந்து திருப்பி கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் அன்னதானம்ங்கிறது முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒருத்தருக்கு செய்யலாம். மேற்கொண்டு நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு வேணாலும் ஒரு பத்து பேர்த்துக்கு கூட உங்களால் முடிஞ்சதுன்னா வியாழக்கிழமை வளர்பிறையில் இந்த மாதிரி அன்னதானங்கள் செய்யறதுங்கிறது கூட நல்ல ஒரு விசேஷமான ஒரு பலனை வந்து கொடுக்குங்க. வந்து நீங்கள் கோவிலில் தான் செய்யணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது, வெளியில கூட செய்யலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க அவங்களுக்கு கூட நீங்கள் கொண்டு போய் கொடுக்கலாம். இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிளே வந்து தாராளமாக நீங்கள் இதை செய்யலாம். கோவிலுக்கு போய் நீங்கள் சுவாமி கும்பிட்டு அந்த மஞ்சள் துணியை சுவாமி பாதத்தில் வச்சு வாங்கிட்டு வந்து கூட நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா வீட்டில இருந்தே மனசார குரு பகவானை வேண்டிட்டு கூட நீங்கள் தாராளமாக இந்த முறையை வந்து செய்யலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு சகோதரி ஒருத்தங்க வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடுப்புக்கு கீழே வந்து அடிக்கடி வலி வருமா, இடுப்பு வலி வந்து அடிக்கடி வரும் சிஸ்டர். அம்மாவுக்கு வந்து நிறைய ஹாஸ்பிட்டலுக்குலாம் போயிருக்கேன், ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன், மருந்து சாப்பிடுவாங்க, சாப்பிடும் போது நல்லாயிருக்கும், அகைன் மறுபடியும் அந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாக இந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து நான் பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சேம் எங்கள் அம்மாவுக்குமே இதே மாதிரி பிரச்சனை வந்து இருக்குது. அதுக்கு வந்து நாங்கள் ஒரு சில விஷ விஷயமெல்லாம் வந்து செஞ்சப்போ டிஃப்ரெண்ட் வந்து எங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுது. அதாவது சுத்தமாக சரியாகாட்டியும் அந்த டிஃப்ரெண்ட்டுங்கிறது நல்லா எங்களால் பார்க்க முடிஞ்சுது. அது என்னென்னா, அதுக்கு தேவை வந்து இந்த எலுமிச்சம்பழம். நீங்கள் நிறைய இடத்துல வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த கடைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கண் திருஷ்டி படக்கூடாது அப்படிங்கிறக்காக வேண்டி கண்ணாடி டம்ளரில் எலுமிச்சம்பழத்தை போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் எங்கே பிஸ்னஸ் செய்கிற இடத்துல பார்த்தாலுமே, அதுவும் நம்ம ஒரு ஃபேன்சி ஸ்டோர் போகிறதாகட்டும், ஒரு கடைகளுக்கு போனோம்னா அங்கே முன்னாடி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுருப்பாங்க. தண்ணிக்குள்ளே எலுமிச்சம்பழத்தை போட்டு இப்படி வந்து கண்ணாடி டம்ளரில் நம்ம அவங்க க நம்ம பார்வை அது மேலே படுற மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாருமே. இது வந்து நம்ம என்ன செய்யணும்னா, பெண்கள் வந்து வீட்டில் சமைக்கிற பெண்களுக்கு தான் இந்த மாதிரி அடிக்கடி வந்து உடம்பு வந்து முடியாமல் ஆகும். சமைக்கிற பெண்கள்னால் அவங்களுக்கு தான் அந்த அக்னி மூலையில் அவங்களுக்கு தான் வேலை அதிகம். அக்னி மூலையில் தான் இந்த விஷயத்தை வந்து நம்ம செய்யணும். நம்ம அம்மாமார்களுக்கு தான் அதிகமாக இந்த மாதிரி பிரச்சனை வருது. நமக்கும் கூட அந்த மாதிரி பிரச்சனை வருதுங்கும் போது நீங்கள் இதே மாதிரி கண்ணாடி டம்ளரில் இந்த எலுமிச்சம்பழத்தை உங்கள் வீட்டு அக்னி மூலை, அதாவது உங்கள் கிச்சன் இருக்குது பார்த்தீங்களா, அடுப்பு வச்சுருப்பீங்கள்ல, அடுப்புக்கு பக்கத்தில் கொஞ்சம் ஒரு ஓரமாக ஒதுக்கி நீங்கள் அந்த இடத்துல இந்த கண்ணாடி டம்ளரில் எலுமிச்சம்பழங்கிறது போட்டு வைங்க. இப்படி நீங்கள் இதை போட்டு வைக்கும் போது கூட உங்கள் அம்மாவுக்கோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்க லேடிஸ்க்கோ அடிக்கடி இந்த உடம்பு முடியாமல் போகுது பார்த்தீங்களா, வீட்டில் மற்றவங்களுக்குமே இது நல்லாவே கேட்கும். இந்த உடம்பு முடியாமல் போகிற பிரச்சனைங்கிறது வரவே வராது. இதை ஜஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்படி நீங்கள் இந்த எலுமிச்சம்பழத்தை போட்டு வைக்கிறதுங்கிறது டெய்லி மாற்றுங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா டெய்லி மாற்றுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்கா வச்சு அதை மாற்றுங்க. டெய்லி மாற்றுறதுங்கிறது நல்லது. அந்த எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணுங்க, எடுத்து அதை அறுத்து குளிச்சிருங்க. உடம்புக்கு தேய்ச்சி குளிச்சிருங்க. நீங்கள் உடம்பு உடம்பு முடியாதவங்க அம்மாவோ அக்காவோ யாருக்கு அடிக்கடி உடம்பு முடியாமல் போகுதோ அந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி குளிச்சுட்டு மறுபடியும் புதுசாக ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் அதில் போட்டு வச்சுருங்க. டெய்லியும் அந்த தண்ணியும் மாற்றிட்டு எலுமிச்சம்பழத்தை மாற்றி இப்படி செய்யறதுங்கிறது ரொம்ப ஒரு விசேஷம். அதுவும் அக்னி மூலையில் நீங்கள் அந்த அடுப்படியில் வந்துட்டு இப்படி எலுமிச்சம்பழத்தை வைக்கிறதுங்கிறது பணப்புழக்கம் வந்து அதிகமாகுங்க. ரொம்ப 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 பவர்ஃபுல் இது. பணம் வந்து வந்துட்டே இருக்கும். அக்னி மூலையில் இப்படி வைக்கும் போது பணம் வந்துட்டே இருக்கும். தொழில் செய்கிற இடத்துல ஏன் இது வைக்கிறாங்கன்னா கண் திருஷ்டி படக்கூடாது, இன்னொன்று வந்து தொழில் வளர்ச்சி அதிகமாக இருந்தால் இது வைக்கிறாங்க. ஸோ வந்துட்டு இதை உங்கள் வீட்டு அக்னி மூலையில் நீங்கள் வைக்கும் போது உங்கள் வீட்டில் நீங்கள் தொழில் செய்கிறவங்களாக இருந்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியும். நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது தெரியும். இது வந்துட்டு நான் சொன்ன மாதிரி இந்த தானம் கொடுக்கறதுங்கிறது வளர்பிறை வியாழக்கிழமையில நீங்கள் செய்யுங்க. இந்த எலுமிச்சம்பழம் தண்ணியில் வந்து வைக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் அதை இன்றைக்கே செய்யலாம். இன்றைக்கி ராத்திரியும் கூட நீங்கள் செய்யலாம், பகல்லையும் கூட செய்யலாம். இது எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். டெய்லி வந்து நான் சொன்ன மாதிரி அதை மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த மாதிரி டைமில் ஃபாலோ பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் லெவல் போகணும்னு நினைக்கிறவங்க இந்த வளர்பிறை வியாழன்கிறத மிஸ் பண்ணிடாதீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான், அதை நம்ம எப்போ செய்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்தா அந்த பலன்கிறது நமக்கு கம்ப்ளீட்டாக வந்து கிடைக்கும். சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் வந்து உங்களுக்கு இது பயனுள்ள வகையில் இருக்குங்கிறது நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.